சி.வி.சண்முகம் தான் அல்டிமேட்.
ஆமா.
அதாவது நம்முடைய மன உறுதியை குலைப்பதற்கு சதி நடக்கிறது. கருத்து கணிப்பு என்ற பெயரில் பத்திரிகைகள், தனி நபர்கள் இருட்டடிப்பு செய்வதையே கருத்து கணிப்பு என்கிற விதத்துல அவங்க என்ன கருத்து கணிப்பு போடுறாங்க?
ம்.
திமுகக்கு ஒரு நம்பரை போடுறாங்க, புதுசா வந்த கட்சிக்கு ஒரு நம்பரை போடுறாங்க, சீன்லயே எங்களை காட்ட மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஆனா நாங்க தான் ஜெயிக்க போறோம்னு edapadi மேடைக்கு மேடை சொல்லிட்டு சுத்துறாரு. ஆனா இவனுங்க கருத்து கணிப்புல எல்லாம் அதிமுக பாஜக கூட்டணியை மூன்றாவது இடத்துக்கு தள்ளுவது என்பது மிகப்பெரிய சதி அப்படின்னு சி.வி.சண்முகம் பேசும்போதெல்லாம் கரெக்ட், ஆமா கரெக்டா பேசுறான் ஐயா, என்னதான் ஒரு தோராயத்துல இருந்தா கரெக்டா ஆனா என்ன சொல்றேன், சாப்பிட்டு பேசுறவங்க தான் எப்பவுமே கரெக்டா பேசுவாங்கிறேன்.
அப்படிங்கிற மாரியே இல்ல, அதுல ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. தம்பி தம்பி சாப்பிட்டு பேசினாலும் கரெக்டா பேசுறேன். கரெக்டா பேசுறேன்.
அது edapadi க்கு தெரியுது.
தெரியுது. அதான் அதான் அதுல வந்து ரொம்ப கரெக்டான ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. அரசியல் புரோக்கர்களை நம்பி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது வந்து edapadi க்கு போக்கஸ் வச்சாங்க.
அது
நம்முடைய துரோகி யார் என்று தெரியும். ஆனால் நம்மோடே உறவாடி நம்மை கெடுப்பவர்களிடம்தான் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில அரசியல் புரோக்கர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர்களை நாம் இனம் கண்டு கொள்ள வேண்டும்.
சொல்ற ஆள் தான் அவனுக்கு காசு கொடுத்து வச்சிருந்ததே. அண்ணனும் தம்பியும் காசு கொடுத்து அவனுக்கு ஆபீஸ் போட்டு வச்சுட்டு அரசியல் புரோக்கர்களை நம்பவே கூடாது.
அதான். நம்பவே கூடாது.
edapadi கேட்டிருப்பார், ஐயா என்ன சொன்னீங்க அப்படின்னு.
ஆனா எல்லா கேமராவும் டக்குன்னு ஒண்ணு இவருக்கு போக்கஸ் வச்சாங்க பார்க்கணும்.
கூடி கெடுக்கும் துரோகிகளிடமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
ம்.
அது யாருன்னு பேரை சொல்லணும்ல.
அப்ப வந்து வேலுமணிக்கு வச்சாங்க. டிவி காரங்களும் ஒரு அந்த மாதிரி ஒரு இதுக்கு வந்துட்டாங்க. ம்.
இப்படியாக புரோக்கர்கள் சதி செய்கிறார்கள்.
ம்.
கருத்து கணிப்புன்னு பத்திரிகைகள் நம்மை இருட்டடிப்பு செய்கிறது. இது போக கூடி கெடுப்பதற்கு ஒரு கூட்டணியில் ஒரு துரோகிகளும் இருக்கிறார்கள். எல்லாத்தையும் சமாளிச்சுதான் வண்டியை ஓட்ட வேண்டி இருக்கிறது அப்படின்னு அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா மாதிரி சி.வி.சண்முகம் வந்து edapadi க்கு உட்கார வச்சு பாடம் எடுத்திருக்காரு.
ம். ம். edapadi புத்துமதி சொல்லி.
அந்த பொதுக்குழுவுடைய ஹைலைட்டே அதுதான்.